இன்றைய தகவல் நிகழ்ச்சியில் தகவல் தருபவர் திருமதி கலா சரஸ்வதி. தலைப்பு: திரௌபதியை காத்தது யார்? திருதராஷ்டிர மன்னரின் சபை. அமர்ந்திருந்தவர்கள் அனைவருமே மகா புருஷர்கள், மா வீரர்கள். கங்கா புத்திரனான பீஷ்மர், குலகுருவான துரோணர், நீதி நெறியிலிருந்து வழுவாத உத்தமர் விதுரர் என்று ஒளி வீசி பிரகாசித்துக் கொண்டிருந்தது அந்த ராஜசபை. அவர்கள் முன்னிலையில்தான் காப்பாற்றுவார் இன்றி அபலையாக அனாதியாக தலைவிரி கோலத்தோடு கண்ணீர் விட்டு கதறினாள் திரௌபதி. இந்த மாபெரும் சபையிலே இந்த கொடுமையை நிறுத்தி என்னை காப்பவர் ஒருவர் கூட இல்லையா என்று ஓலமிட்டு அலறினாள் திரௌபதி. ஆனால் அவளை காக்க ஒருவரும் முன்வரவில்லை. பெண்களுக்கு பெருமை அவர்கள் கற்பு. காப்பாற்றுவார் இன்றி கூனி குறுகி கதறி நின்ற திரௌபதியின் துகிலை தன் ஈன கைகளினால் இழுத்து அவளை அனைவரின் முன்னிலையில் அவமானப்படுத்தினான் துச்சாதனன். காப்பருவும் காப்பவர்கள் எவரும் இல்லாத அந்த வினாடியில் தனது இடக்கையினால் புடவை முந்தானியை பிடித்து கொண்டு வலது கையை உயரே தூக்கி கூவினாள் திரௌபதி. அடுத்த வினாடி தான் நிர்வாணமாக நிற்கப் போகிறோம் என்ற நிலை அவளுக்கு. அவளும் ஒரு ராஜகுமாரிதான். பராக்கிரமம் வாய்ந்த பஞ்ச பாண்டவர்களின் பத்தினி அவள். தர்மத்தினால் அனைவரும் கட்டுண்டு செயலற்று அவளை கைவிட்டதால் விதியின் பிடியில் சிக்கி துவித்தாள். அப்போது அவளது குலகுருவான வசிட்டர் ஒரு முறை துன்பத்தில் துணை நிற்பது யார் என்ற கேள்விக்கு பதில் கூறினார். அந்த பதில் இப்பொழுது அவளுக்கு துணை நின்றது. துன்பத்தில் துணை இருப்பவன் அந்த பரம புருஷனான இறைவன் ஒருவனே என்று குருவின் சத்தியமான மொழிகள் அவள் காதுகளில் ஒலித்தது. தூக்கிய வலது கரத்தினால் மானசீகமாக கைகூப்பி கதறி கூப்பிட்டாள். கண்ணா, கேசவா, கிருஷ்ணா, உன்னை சரணடைந்து இந்த அனாதையை காப்பாற்று என்று கதறினாள். அடுத்த வினாடி அந்த அதிசயம் நிகழ்ந்தது. திரௌபதியின் புடவை வளர்ந்து கொண்டே வந்தது. சுற்றி இருந்த மகா புருஷர்களின் மனம் குளிர்ந்தது. அனைவரும் மகிழ்ந்தனர். ஆனால் அப்பொழுது இத்தகைய துன்பம் நேரிடினும் மனதை தளரவிட வேண்டாம். அது இறைவன் பால் இருக்கும் பொழுது நம்மை யாராலும் எதுவும் செய்ய முடியாது என்பதை அவள் கூறினாள். இது நமக்கும் தான். எப்பொழுதும் எந்த துன்பத்திலும் எந்த துன்பமான வேளையிலும் அந்த இறைவன் நம்மை கைவிட மாட்டான். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த தகவலில் சந்திப்போம். இந்த ஆடியோ வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Kolathur Baba Temple சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.